இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் 65 வயதை எட்டியதை அடுத்து இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். இதனையடுத்து இரண்டு தேர்தல் ஆணையர்களில் சீனியரான ஞானேஷ்குமார் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பிரதமர் Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் அடங்கிய தேர்தல் கமிட்டி கூட்டத்திற்கு பிறகு மத்திய சட்ட அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எனினும் கூட்டத்தில் ராகுல் காந்தி தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். புதிய நியமன நடைமுறையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள் மீது உச்சநீதிமன்றம் முடிவு செய்யும் வரை நியமனத்தை ஒத்திவைக்குமாறு ராகுல் காந்தி வலியுறுத்தினார். எனினும் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஞானேஷ்குமார் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், பீகார், அசாம் ஆகிய மாநிலங்களுக்கான தேர்தலை நடத்துவார். தனது பதவி காலத்தில் 20 மாநில சட்டமன்ற தேர்தல்கள், குடியரசுத் தலைவர் மற்றும் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல்கள், 2029 மக்களவை தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகளை கவனிப்பார். தற்போது 61 வயதாகும் ஞானேஷ்குமார் 2029ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி வரை தலைமை தேர்தல் ஆணையராக நீடிப்பார். 1988 பேட்ச் கேரளா கேடர் IAS அதிகாரியான ஞானேஷ்குமார் மத்திய பாராளுமன்ற விவகாரங்கள் துறை செயலாளர், உள் விவகாரங்கள் துறை இணை மற்றும் கூடுதல் செயலாளர், பாதுகாப்பு துறை இணை செயலாளர் பதவிகளை வகித்துள்ளார். கடைசியாக கூட்டுறவுத்துறை செயலாளராக பதவி வகித்து 2024 ஜனவரி மாதம் ஓய்வு பெற்றார். முன்னதாக கேரள அரசின் கீழ் முக்கிய துறைகளிலும் பதவிகளை வகித்துள்ளார். உள்துறை கூடுதல் செயலாளராக இருந்த போது 2019ஆம் ஆண்டில் ஜம்மு காஷ்மீரில் 370வது பிரிவை ரத்து செய்யும் மசோதாவை வரைவை உருவாக்குவதற்கு முக்கிய பங்காற்றியவர். ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை அமைப்பதில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமானவர் எனவும் டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. 2024 மார்ச் 14ஆம் தேதி ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்ட நிலையில் அடுத்த 11 மாதங்களில் தலைமை தேர்தல் ஆணையர் பதவிக்கு வந்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவதில் மத்திய பாஜக அரசு தீவிரம் காட்டி வரும் நிலையில் இந்த நியமனம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் Modi தலைமையிலான கூட்டத்தில் அமித்ஷா, ராகுல் காந்தி கலந்து கொண்டனர். ராகுல் காந்தி எதிர்ப்பு தெரிவித்தார். நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் Modi தலைமையிலான கூட்டத்தில் ஞானேஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய பிரதமர் Modi தலைமையில் டெல்லியில் நேற்று தேர்வு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது தேர்தல் ஆணையராக உள்ள ஞானேஷ்குமாரை புதிய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்க முடிவு செய்யப்பட்டது.
இதற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நாளை பதவியேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.